ஹாய் வியூவர்ஸ், உங்களோடு ஒரு நிமிடம். இன்று நாம் வீட்டு விசேஷங்களை பற்றி சிந்திப்போம். நாம் சாதாரணமாக வீட்டில் காதணி விழா, பூப்பு நீராட்டு விழா, திருமண விழா இதெல்லாம் நடக்கிறது சரி தானே. ஆனால் இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து நாடு வரைக்கும் இதனுடைய பயன்கள் இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். விழாக்களில் வந்து நம்முடைய மனங்கள் மிகுந்த சந்தோஷமாக இருக்குது. புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மக்களும் குழந்தைகளும் வரும்போது அது மிகுந்த மகிழ்ச்சி தானே. அது மட்டும் இல்லை, உறவுகள் எல்லாரும் விழாக்கு வர்றாங்க. எல்லோரோடும் நாம் மனம் விட்டு பேசி சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த குழந்தைகளெல்லாம் நம்முடைய உறவுகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இந்த விழாக்கள். அது மட்டுமா, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடுகளை வந்து நம்முடைய சந்ததிகளுக்கு சொல்கிறது இந்த விழாக்கள் தான். இதில் நம்ம பல வகையான விருந்துகளை பரிமாறுறோம். இது பரிமாறும்போது அங்குள்ள மக்களுக்கு வேலை கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, அங்குள்ள வியாபார நிறுவனங்கள் நிறுவன நிறுவனங்களுக்கு வருமானம் வருது. வியாபார நிறுவனங்கள் மூலமாக கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வருது, வரி கிடைக்குது, ஏழை எளிய மக்களுக்கு உணவு கிடைக்குது. அதனால் ஒரு செலவு செய்கிறதன் மூலமாக தான் நாட்டுடைய பொருளாதாரமே உயரும். செலவு பண்ண தெரியாதவனுக்கு சம்பாதிக்க தெரியாது. ஆகவே முறையாக சம்பாதித்து இது போன்ற விசேஷங்களை நாம் சிறப்பாக செய்வது தான் நம்முடைய வீட்டிற்கும் நாட்டிற்குமே விசேஷமாக அமையும். ஆகவே வீட்டு விசேஷங்களை திறம்பட செய்வோம். நன்றி.